திருவாதிரை களி குக்கர் எதுவுமே பயன்படுத்தாமல் இந்த மாதிரி சிம்பிளான மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேலையும் ரொம்ப சுலபமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, 2 ஸ்பூன் பாசி பருப்பு, இது எல்லாத்தையும் தண்ணியில் நல்லா அலசிட்டு வடிகட்டிட்டு வெறும் வானிலையில் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஈரப்பதெல்லாம் போயிட்டு அரிசி நல்லா பொன்னிறமாக மாறும், பாசி பருப்பும் நல்லா பொன்னிறமாக மாறும். இந்த பக்குவத்தில் வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு இதை நைஸான ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த டம்ளரில் அரிசி அளவெடுத்தோமோ அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவு வெல்லம், 3 கப்பு தண்ணி, கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கொதி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். திக்கான பக்குவம் வரும்போது அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக வச்சிடலாம். வெல்லத்தில் மண் தூசி இருக்கும் அப்படின்னா நீங்கள் வடிகட்டிக்கலாம். இது ஆர்கானிக்கான வெல்லம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதில் மண் தூசி எதுவுமே கிடையாது, அதனால் அப்படியே செஞ்சுருக்கேன். இது நல்லா வெந்து வரும்போது நெய்யில் முந்திரி வறுத்து கொட்டி இதோட கலந்து விட்டுட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.